சட்டம் ஒழுங்கு குறித்து உங்களிடம் சில கேள்விகள். ஏன்னா காரணம் என்னென்னா, தமிழகம் போதைப் பொருட்களின் கேந்திரமாக மாறி வருகிறது. ட்ரக் மாஃபியாவுடைய நடமாட்டமும், குறிப்பாக தமிழகத்தை சேர்ந்தவர்களே அதில் நேரடியாக தொடர்பு கொண்டதாக சில தகவல்கள் காவல்துறையால் வெளியிடப்படுகிறது. சமீபத்தில் கூட சாதிக் ஜாபர் சாதிக்கா சாதிக் ஜாபரான்னு தெரியல, அவர் பேர் அவ்வளவு தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. அவர் போதை கடத்தல் மன்னன், ஏதோ ஒரு சாதிக், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் வருது. தமிழகத்தில் இந்த சட்டம் ஒழுங்கு, போதை நடமாட்டம், கடத்தல், திமுகவை சேர்ந்தவரே இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருப்பது, இது குறித்தெல்லாம் உங்களுடைய பார்வை என்ன சார்?
என்னுடைய பார்வையில் எல்லோ லோட்டஸ் தினகரன் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறார். தமிழகத்தில் உள்ள அநேக ஊடகங்கள் ஒரு கள்ள மௌனமாக இருக்கிறான், இதை பற்றி சொல்லலை. அவர் மறைந்த தலைவர் விஜயகாந்த் அவர்கள் இருந்தால் அவர் எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரோ அது மாதிரி சொல்லக்கூடிய வகையிலே தான் அந்த ஊடகங்கள் இருக்கிறது. அதை தவிர்த்து ஒரு சமூக அக்கறையோடு, ஒரு சிந்தனையோடு இந்த தமிழகத்தினுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் இது மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டதற்கே உங்களை நான் வாழ்த்த வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக முதல் கண் எங்களுடைய கட்சி சார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன் சகோதரரே.
நன்றி சார், நன்றி நன்றி.
தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை எப்படி போய் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே ஒருத்தர் ஒலிம்பிக்கில் போய் ஏதோ கப்பு வாங்கிட்டு வந்தேன், ஏதோ கிரிக்கெட் வேர்ல்டு கப்பு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி, அது என்ன சாமியப்பன் பாத்திர கடையிலையா வாங்கி கொண்டு போய் அந்த ஸ்டாலின்கிட்ட கொடுத்து அந்த கப்பை கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போனார். அது மாதிரி இன்றைய சூழ்நிலையில் இல்லை, 11:05க்கு மணல் கடத்தலான்னு சொன்னால் அன்னைக்கு 11:05க்கே இது போல ட்ரக் மாஃபியா வேலைகளை இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது இன்றைக்கு தான் தெரிய வருகிறது. அது மாதிரி இந்த ட்ரக் மாஃபியாவும் ஒரு பெரிய அவார்டை வாங்கிட்டு போய் டிஜிபிகிட்ட கொடுத்து டிஜிபி கையால் இந்த தமிழகத்தில் வாங்கியிருக்கிறது என்பது தான் ஒரு உச்சபட்சத்தினுடைய சட்ட ஒழுங்கு கெட்டிருக்கிறது. IS போலீசார்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? காவல்துறையையே நாம் சந்தேகிக்கும் வகையிலே, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நம்ம அடுத்து சொல்ல போகிறோம், அது சந்தேகமே இல்லை அதில். ஆனால் இந்த இடத்திலே காவல்துறையை சந்தேகிக்கும் வகையிலே நடந்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
ம் ம்
சார், இப்போ விஏஓ வந்து ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க சவுத்து டிஸ்ட்ரிக்டில்.
ம்
விஏஓக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. யார்கிட்ட இருந்து? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த குண்டர்களிடமிருந்து, ரவுடிகளிடமிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி அந்த ரெவென்யூ விஏஓ அசோசியேஷனில் அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எங்களுக்கு துப்பாக்கி வைத்துக் கொள்வதற்கு அதிகாரம் தாங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்ட கேட்குறாங்க? தமிழக அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கிறார்கள்.
கோரிக்கை வைக்கிறாங்க.
சார், சாதாரணமாக ஒரு அரசு அதிகாரியாக வேலை பார்க்குறாலே வேலைக்கு பயம் இருக்குது, நாங்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் காத்துக்கொள்ள வேண்டும், துப்பாக்கி கொடுங்கன்னு கேட்டாலே அன்னைக்கே இந்த அரசாங்கம் திராணியற்றது, தகுதியற்றது, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கலை, அரசு அதிகாரிகளும் சிரிக்கும் வகையிலே, அதோடு சேர்ந்து சிரிக்கும் வகையிலே இருக்கிறது தான் உண்மை.
ம் ம்
இப்போ அதனுடைய அடுத்தபடியாக இப்போ என்ன நடந்திருக்குன்னா, டெல்லியில் 2000 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள அது அந்த வேல்யூ சொல்கிறாங்க உலக மார்க்கெட்டில் வேல்யூ உள்ள அந்த ட்ரக்கு பிடித்திருக்கிறார்கள்.
ம் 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 ம்
இந்த நிலைப்பாடு எப்போ வந்திருக்கு? இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிடிச்சிருக்கிறாங்க. இதை கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலம் எப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த தமிழகத்தில் ஏறிச்சோ அப்போ இருந்து இந்த செயல் நடந்து கொண்டிருக்கிறது. யார் அந்த சாதிக் அப்படின்னு பார்த்தா, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியிலே
ம் பிரிவு
அயலக பொறுப்பு பிரிவில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்.
ம் ம்
இந்த அயலக வணிகத்தை பற்றி, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக வணிகத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். தமிழகம் மட்டும் சிரிக்கலை, தேசம் மட்டும் சிரிக்கலை, இந்த உலக அளவில் என்ன அப்படின்னா, ஏற்கனவே அவங்க 3 வருஷமாக 15,000 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் செய்திருக்கிறார்கள் என்று ஒரு தகவல் இருக்குது. உணவுப் பொருளோடு கலந்தோ இல்லை உணவுப் பொருளோட சேர்த்தோ ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். சமீபத்தில் பிடிச்ச உடனே அதனுடைய அந்த செயினை எங்கெங்கெல்லாம் போயிருக்கு அப்படின்னு பார்த்தா, மதுரைக்கு வந்திருக்கு 100 கோடி ரூபாய் ட்ரக்கு, ராமேஸ்வரம் மூலியமாக இலங்கைக்கு கடத்துவதற்கு ஒரு 100 கோடி ரூபாய் வேல்யூபிளான ட்ரக்கு இருந்திருக்கு. இவர்களுடைய செயல் திட்டம் கடல் மார்க்கமாக அங்கே கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து அந்த பாகிஸ்தான் பார்டரில் எப்படி காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் மும்பை இந்த ஹோட்டலில் ஒரு பெரிய தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா, அங்கே ஒரு ஷிப் வழியாக வந்து ஒரு பெரிய terrorism team, Pakistan terrorism team, அதுபோல் இவர்கள் அந்த பாகிஸ்தான் அந்த பகுதியில் உள்ள வளைகுடா அந்த பகுதிகளில் கப்பலில் வந்திருக்கிறாங்க.
ம் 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 ம்
கப்பலில் ஒரு சின்ன போட்டில் வந்திருக்கிறாங்க, அதுவும் பிடித்திருக்கிறார்கள். அதுவும் பாகிஸ்தானியர்கள் அதில் இருக்கிறார்கள். இங்கே இலங்கைக்கு கடத்த இருக்கிறார்கள். இந்த தகவல் எங்கே வந்திருக்குன்னா ஆஸ்திரேலியா நியூசிலாந்துலேருந்து வந்திருக்கு. இந்த மாதிரி இந்திய கடல் வழியாக எங்களுக்குள்ள ட்ரக் வருது, அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி இது வழியாகத்தான் இதை கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
ம்
இதுதான் இன்னைக்கு உச்சபட்ச இந்திய தேசத்தை எப்படி பாதிக்கக்கூடிய வகையில், நாடு முழுவதும் பாதிக்கலைங்க.
ம் ம் ம்
இதனுடைய விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான ட்ரக்கை ஒரு சின்ன ஸ்டாம்ப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மைக்ரோ அளவில் வச்சுட்டு யார் வேணாலும் கன்சியூம் பண்ணலாமா.
ம் ஆமாம்.
அதில் டேஸ்ட் இருக்காது, நிறம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு சின்ன பேப்பரில் வச்சுக்கிற வேண்டியது நாக்கில் வச்சுக்கலாம், சுவாசிச்சுக்கலாம், அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க அந்த சிந்தட்டிக் ட்ரக்கை பற்றி. இப்போது எதுக்கு கவலை அளிக்கிறது அப்படின்னு சொன்னால், எல்லா பெற்றோர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஆசிரியர்களும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் உங்களிடம் வைக்கிறேன். சார், ஒரு 7ஆம் கிளாஸு, 8ஆம் கிளாஸு, 9ஆம் கிளாஸு, 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு யாரோ ஒரு XYZ கொண்டு போய், சார் இந்த பேப்பரை நீ மோந்து பாடுறா அப்படின்னு சொன்னால் அவன் என்ன சார் சிகரெட்டு பிடிச்சா தப்பு, லிக்கர் கன்சியூம் பண்ணால் தப்பு அப்படின்னு சொல்லி டிவியில் தெரியும், அவனுக்கு ஏதோ ஜென்ரலாக தெரிஞ்சிருக்கும்.
ம் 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 ம்
ஒரு பேப்பரை மோந்து பாரு, ஒரு பேப்பரை வந்து டேஸ்ட் பண்ணி பாரு, இது ஒரு ஐஸ், ஒரு சாக்லேட்டை வந்து நீ டேஸ்ட் பண்ணி, ஒரு சாக்லேட்டுக்குள்ளே ஒரு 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 பாதி சாக்லேட்டுக்குள்ளே வச்சிடலாம் அந்த டோஸை, டேஸ்ட் பண்ணி பாருன்னா இந்த குழந்தைகள் அதில் அடிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சார். ஆக ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவரும் இன்று இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களித்து தன்னுடைய குழந்தைகளையும் குடும்பத்தையும் ரொம்ப கவனமாக பார்க்கக்கூடிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இந்த அளவுக்கு ஒரு கேவலமாக இன்னைக்கு உடைய ட்ரக்கோடைய விஷயம் இருக்குது. அதனுடைய உச்சாணி கொம்பாக டிஜிபி அவார்டு கொடுத்துருக்கிறாரு. அவரோடைய சேர்ந்து இந்த
ம்
திரைத்துறையினரும் ஏகப்பட்டவர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நடந்திருக்கு, அவங்களோட வணிக தொடர்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. இது அமீர்ன்றாங்க, குறைந்தபட்சம் விஜய் சேதுபதி சொல்கிறாங்க, இன்னும் நிறைய நடிகர்கள் சொல்கிறாங்க சார். இப்போது இந்த சந்தி சிரிக்கும் அப்படின்ற சொல்லி ஒரு கேவலமான சூழ்நிலையில், ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலே நாம் நம் குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு கடமையோடு இந்த நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால், நான் எடுத்தோடனே உங்களுக்கு வாழ்த்து சொன்னேன். ஏன் சொன்னேன் தெரியுமா?
ம்
இந்த நேரத்தில் தான் நம்ம பெரிய நடிகர் சத்யராஜ் ஒரு பேட்டி கொடுக்குறாரு.
ம்
இதெல்லாம் டைவர்ட் பண்ணுறதுக்கு, இதை மக்கள் பேசிவிடக்கூடாது என்பதற்காக.
ம் ம்
அவர் பாம்பே போனாராம், பீஃப் கிடைக்கலையாம், பீஃப் பிரியாணி கிடைக்கலையாம், என்ன என்ன சாப்பிடணும்னு நாளில் முடிவு பண்ணணும்னு சொல்கிறாரு.
ம்
பாருங்க, வடிவேலு ஒரு பக்கம் டிராமா போடுறாரு. இந்த காலகட்டத்திலே சினிமா நடிகைகளை கூப்பிட்டு அவார்டு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சினி ஃபீல்டில் அவார்டு கொடுக்கிறது. இது மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த தமிழகம், இதை ஊடகங்கள், தமிழக அரசாங்கம் இதை மூடி மறைக்கக்கூடிய வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை சார். இப்போ ஆமாம், உண்மை அதுதான்.
ஓ, அப்படியா சொல்கிறீங்க? ஊடகங்கள் உள்பட நீங்கள் குற்றம் சாட்டுறீங்களே சார்.
ஆமாம் சார், எந்த ஊடகத்தில் இதை பற்றி டீட்டெயிலாக போட்டிருக்கிறாங்க நீங்கள் சொல்லுங்கள். விரல் விட்டு எண்ணக்கூடிய 1-2 ஊடகங்களில் தான் போட்டிருப்பான்.
ம்
இந்நேரம் ஒன்றும் இல்லை சார், சன் டிவியில் ஒரு சாமியார் வந்து ஒரு ஆம்லேட்டு சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க.
ம்
சனாதான தர்மத்தில் பாருங்கள், சாமியார் ஆம்லேட்டு சாப்பிட்றான்னு சொல்லி ஒரு நாளைக்கு 20 தடவை போட்டிருப்பான், 100 தடவை போட்டிருப்பான் சார். இப்போ இது பண்ணலை அப்படின்னு சொன்னால் இது என்ன விஷயம்னா, மறைக்கக்கூடிய விஷயங்களை அரசாங்கம் திட்டமிட்டு செய்து கொண்டு இருக்கிறது. இது ஒருபடி மேலே போய் ஆராசா சனாதான தர்மத்தை இந்த ராமர் கோயிலில் ஏதோ பேசுகிறார், நெகட்டிவாக தூ அப்படின்லாம் பேசுகிறாரு, சி அப்படின்னு பேசுகிறாரு. உடனே நம்ம மக்கள்லாம் என்ன பார்ப்பாங்க, சனாதன தர்மத்தை இவர்கள் எதிர்த்து பேசுனதுனால இவங்க குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு டைலூட் பண்ணக்கூடிய விஷயத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் பாரத பிரதமர் இங்கே வந்து விசிட் வந்திருந்தார்ல தமிழ்நாட்டுக்கு, தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்வுகள்லாம் நடந்ததுக்கப்புறம் சொல்லியிருக்கிறாரு பாரத பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார், தமிழக மண்ணிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி எங்கே நடக்குதோ அங்கேயே இருந்து சொல்லியிருக்கிறாரு, திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்தே தீர்வேன் என்று உறுதிமொழியோடு அவர் சொல்லிட்டு போயிருக்கிறார்.
ஆமாம். ம் அண்ணாமலை
எங்களுடைய மாநில தலைவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி IPS Annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு,
வேட்டையாடுவேன்றாரு.
ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை எங்க ஒவ்வொரு ஃபைலாக வெளியிட்டார் இல்லையா, வேட்டையாடுவேன் வேட்டையாடுவேன் வேட்டையாடுவே தீருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதன்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, வேட்டையாடிவே தீருவேன் என்று எங்களுடைய தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த பக்கம் அதை மறைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சி செய்யக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியை சார்ந்த நபர்களோடு, அதைவிட ஒருபடி மேலே போய் குடும்பத்தை சார்ந்த நபர்களோடு அவர் நெருங்கிய தொடர்பு வச்சிருக்கிறார். அதனால நிச்சயமாக இது திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்தே தீர்வேன் என்று மோடி சொன்ன உறுதிமொழி அதி விரைவில் நடக்கும். இதில் ஜாபர் சாதிக் என்ன பண்ணியிருக்கிறாரு, டெல்லி ட்ரக்கில் இருந்து இந்த வடிவேலு ஒரு படத்தில் ஒரு காமெடி சொல்லுவார்ல சார், ஒரு காமெடி நடக்கும் பார்த்தீங்களா, வடிவேலு அசிஸ்டண்ட்டு திருட போன இடத்துல மிளகா பொடி அப்படியே எடுத்து கொண்டு வந்து வரிசையாக அவன் கால் வரையும் போட்டு போயிடுவான், அவன் படுத்து ரெஸ்ட் தூங்கிக்கிட்டு இருப்பான்.
ஆமாம். மிளகா பொடிய. ஆ
அது மாதிரியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு சாதிக் அலி டெல்லியிலேருந்து மிளகாப்பொடியை கொண்டு வந்து அவர் வீட்டு வாசல் வரையும் போட்டுட்டாரு.
ஆமாம்.
இதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை இதில் சம்பந்தம் இருக்கிறது என்பது மக்களுக்கு 100% தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியும், காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும். நிச்சயமாக இந்த ஒரே ஒரு விஷயம் போதும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி குடும்பத்திற்கு எதிராக அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இந்த மண்ணிலிருந்து அகற்றப்படும் என்பதிலே துளியளவும் சந்தேகமில்லை.